வசியம். அஷ்டமா சித்திகளில் வசியம் என்பது ஒன்றாகும். மனோசக்தியே வசியத்திற்கு மிக முக்கியமானது. வசியமானது கண்களால் அல்லது நாவினால் மனிதன், விலங்கு, பறவைகள், பொருட்களை வசியப்படுத்துதல் ஆகும். அப்போ என்ன சொல்கிறாங்க? ஒருத்தன் கண்ணாலையும் அவனோட வாயாலையும் வசியம் பண்ணலாம். யாரெல்லாம்? மனிதனை, விலங்கை, பறவைகளை, பொருட்களை எல்லாத்தையும் வசியப்படுத்தலாங்காங்க. இந்த வசியம் வந்து அஷ்டமா சக்திகளில் ஒன்று அப்படிங்காங்க. மற்றவர்களின் புத்தி, சித்தம், விருப்பம் முதலியவைகளை அடக்கி அவர்கள் சுய புத்தியுடன் சுபமாக இயங்க முடியாமல் செய்வதுடன் நமது சித்தத்திற்கு விருப்பத்திற்கும் ஏற்ப நடக்க செய்யும் சக்தியே வசியம் என்று பெயர். இப்போ வசியம்னா என்ன? அவனோட புத்தி, அவனோட சித்தம், அவனோட விருப்பம் ஆகியவற்றை அவனிடம் கண்ட்ரோல் இல்லாமல் அவன்கிட்டேருந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவது தான் வசியம். சிலர் இந்த வசிய சக்தியானது ஒருவனிடமிருந்து மற்றொருக்கு தண்ணீர் போல ஓடி பாய்கிறது என்பார்கள். வேறு சிலர் இவ்வாறு ஒரு சக்தி நம்மிலிருந்து வெளியாவதில்லை என்பார்கள். ஆனால் நமக்கு வேண்டிய செய்திகளை, யோசனைகளை குறிப்புகளாக அடிக்கடி இவர்கள் மனதின் மூலம் நேராக செய்வதால் அவர்கள் புத்தி செயல்பாடுகளை நம் கைவசப்படுத்தலாம் என்பார்கள். ஸோ தண்ணீர் மாதிரி போகிறது, அப்புறம் சக்தி நம்மளேருந்து வெளியே இல்லைங்காங்க. சில டைம் அடிக்கடி புத்தி மூலமாக போகிறது அப்படிங்காங்க இந்த வசியத்தெல்லாம். மனிதர்களுக்கு வசிய சக்தி இருப்பது போலவே உயிர்களுக்கும் வசிய சக்தி உள்ளது. எதிரியை தாக்க தயாராகும் விலங்கின் கண்களை பார்த்ததுமே சில விலங்குகள் தன் செயலிழந்து ஸ்தம்பித்து நின்று விடுகிறது. இதுதான் வசிய சக்தி என்பார்கள். இந்த வசிய சக்திக்கு உதாரணம் சொல்கிறாங்க. இதில் மிருகங்கள் வந்து அது வேட்டையாடும் போது அதோட ப்ரே, அதாவது அது சாப்பிட்ற உணவு அப்படி பார்த்தா போதும், அந்த உணவுக்கு நிலை தடுமாறி அப்படியே இருந்துருவாங்க. இதை வசிய சக்தி என்று சொல்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய உதாரணம்.